அனைவருக்கும் வணக்கம். ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இங்கே பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நினைவு மண்டபத்திற்கு வந்திருக்கோம். இங்கே முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு கோட்டை அமைச்சு வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். அதனுடைய அகழ்வாராய்ச்சி எச்சங்களாக அவங்க வாழ்ந்த தர்பார் மண்டபம், அந்தபுரம் அப்படிங்கிற நிகழ்வுகள் மட்டும்தான் அவங்களுக்கு அகழ்வாராய்ச்சியில் கிடச்சிருக்கு. அதனுடைய அடித்தளங்கள் மட்டும். அது மட்டும் இல்லாமல் வீரபாண்டிய கட்டபொம்மன் வழிபட்ட ஜக்கதேவி, வீரசக்தி தேவி அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஜக்கம்மா தேவி ஆலயம். அந்த ஆலயத்தையும் அந்த நினைவிடத்துல இருந்த அதே அமைப்பில் இப்படிதான் இருந்திருக்கும்னு ஒரு கற்பனை காவியமாக இந்த நினைவு சின்னங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலைஞர் காலத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த நினைவு மண்டபத்தை அதே அமைப்பில் ஒரு கற்பனையோட இப்படி தான் இருந்திருக்கும்னு ஒரு அனுமானத்தில் எழுப்பியிருக்காங்க. அப்போ இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, இந்த வரலாற்று முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட அந்த கோட்டையானது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அதை வந்து தகர்க்கப்பட்டதாகவும், அதை திரும்பவும் ஒரு ஆறே நாளில் ஊமைத்துரை தேவர் வந்து அதை மறுபடியும் கட்டி எழுப்பியதாகவும் வரலாறு சொல்லுது. அப்படி ஆறே நாட்களில் கட்டப்பட்ட அந்த மண் கோட்டையையும் திரும்ப ரெண்டாவதாக படையெடுத்து வந்து ஆங்கிலேயர்கள் அதை தகர்த்து எரிஞ்சிட்டாங்க. இப்போ அதனுடைய அடையாளங்கள் அங்கனைக்கு அங்கன இந்த முப்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் எங்கே தோண்டினாலும் அதனுடைய மண் திட்டுகளை பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் அகழ்வாராய்ச்சியில் முழுமையாக அதனுடைய அமைப்பு அடித்தளம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அப்போ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சு இதுதான் தர்பார் மண்டபமாக இருந்திருக்கும், இது திருமண மேடையாக இருந்திருக்கும், இது வந்து அந்தபுரமாக ராணிகள் வாழ்ந்த இடமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அகழ்வாராய்ச்சியில் அதனுடைய அமைப்புகளை மட்டும் இப்போவும் அதை பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. அதனுடைய நினைவுக்காக இந்த நினைவு மண்டபமும் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ வீரதீரமாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது உங்களுக்காக. நன்றி.